Buy sell property, அருமையான ஒரு விற்பனை பதிவு. இடம் கானாவூர். 2 சைடெலாம் ரோடு. ஒரு சைடு வந்து தார் ரோடும், அதே இந்த சைடு வந்து காங்க்ரீட் ரோடும். ஒரு அருமையான இடம். வீடும் இடமுமா இருக்குது. 25 சென்டா?
25 cent வீடை கழுவிட்டியா?
25 cent இடம், நிலம் அருமையான இடம். 2 சைடும் ரோடு, சதுர கண்டம். வீடு பழைய வீடு தான். 4 ரூபா கேட்குறாங்க. தேவைப்படுவர் Contact பண்ணுங்கள். நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்பரில் ஃபோன் பண்ணுங்கள்.
சென்ட் 4 லட்சம் ரூபா.
சென்ட்டுக்கு 4 லட்ச ரூபா. 25 cent. அருமையான இடம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.